சென்னையில் நடைபெற்ற மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் துரை வைகோ, மல்லை சத்யா இடையே சமரசம் ஏற்பட்டதை தொடர்ந்து கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்ததை திரும்பப் பெறுவதாக துரை வைகோ தெரிவித்தார்.
மதிமுக முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து துரை வைகோ திடீரென விலகினார். கட்சியை சிதைக்கும் வகையில் ஒருவர் செயல்படுவதாக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை மறைமுகமாக தனது அறிக்கையில் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமையகத்தில் அக்கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பில் துரை வைகோ தொடர வேண்டும் என நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் வலியுறுத்தினார்கள். தொடர்ந்து துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, துரை வைகோ இடையே கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, கருத்து வேறுபாடுகள் களைய இருவரும் மனம் விட்டு பேசிய பின் கட்சி வளர்ச்சிப் பணியில் ஒன்றிணைந்து செயல்பட உறுதியளித்ததாக தெரிவித்தார்.
இரண்டு கைகளையும் இணைத்து வைப்பவன் வைகோ.
கட்சியின் நலனை கருதி நிர்வாகிகள் வலியுறுத்தியதை ஏற்று ராஜினாமாவை திரும்பப் பெறுவதாகவும் துரை வைகோ தெரிவித்தார். இதேபோல கட்சி பணியில் பொதுச் செயலாளர் மற்றும் முதன்மை செயலாளருக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பேன் என நிர்வாகிகள் முன்னிலையில் மல்லை சத்யாவும் உறுதியளித்தார். முன்னதாக நிர்வாக குழு கூட்டத்தில் ஆளுநர் பதவியிலிருந்து ஆர் என் ரவி இழந்துவிட்டதால் குடியரசுத் தலைவர் அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்தும் தாக்குதலை கண்டிக்காத பிரதமர் மோடிக்கு கண்டனம் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. நிர்வாகிகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை வலியுறுத்தி வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியன்று சென்னை, மதுரை, திருச்சி மற்றும் கோவை ஆகிய நான்கு இடங்களில் மண்டல வாரியான ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.